மகத்துவம் வாய்ந்த கந்த சஷ்டி தொடங்கியிருக்கு. எல்லாருமே விரதம் இருக்காங்க. நிறைய பேர் முருகன் கோயிலுக்கு போய் வழிபாடு நடத்துகிறாங்க. ஆறு நாட்கள் விரதம். பொதுவாக இந்த கந்த சஷ்டிங்கிறது எப்படி வந்தது? கந்த சஷ்டி கவசம், கந்த சஷ்டி அந்த விரதம் எல்லாம் பார்த்தீங்கன்னா, கந்த சஷ்டி, கந்தன் முருகனுடைய சஷ்டி, முருகனுக்கு ஆறு நாட்கள் விரதம் இருக்கும். சஷ்டினா ஆறு நாட்கள் அர்த்தம். அந்த வகையில் கந்த சஷ்டி வந்து ஆறு நாட்கள் கொண்டாடப்படுறாங்க, விரதம் இருக்கிறாங்க. என்ன காரணம்னா, சூரபத்மநாபனை வந்து முருகப்பெருமான் வந்து ஆறு நாட்கள் களத்தில் சந்தித்து வீழ்த்துற நாள் தான் இந்த நாளை குறிக்குன்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு தூது விடுறாங்க, அது தூது வந்து ஏற்றுக்கலை. அதை தொடர்ந்து போர் ஆரம்பிக்குது. தொடர்ந்து ஆறு நாட்கள் போர் நடக்குது. ஆறாவது நாளில் வந்து சூரபத்மனை வந்து முருகப்பெருமான் வீழ்த்துறார். இந்த நாள் தான் சூர சம்ஹாரமாக கொண்டாடுறாங்க. அதுக்கு முந்தைய நாட்கள்லாம் அது விரத நாட்களாக வந்து கடைபிடிக்கிறாங்க. அந்த வகையில் வந்து கந்தசஷ்டி விரதம் வந்து முதல் நாள்லேருந்தே தொடங்குதுன்னு சொல்லலாம். சரி, இந்த விரதத்தை ஏன் மேற்கொள்ளணும், என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. முருகப்பெருமான் வந்து போருக்கு செல்லும்போது சைவ குறவர்கள்லாம் வந்து எல்லாருமே வந்து பக்தி மார்க்கத்தோட விரதம் இருந்து அவருக்கு வந்து ஒரு அருளை கொடுக்கும் வகையில், வலிமையை கொடுக்கும் வகையில் வந்து வேண்டுதல் நடத்துகிறாங்க சிவபெருமான்கிட்ட. அந்த வகையில் தான் வந்து சிவபெருமா முருகப்பெருமான் வந்து போரில் வென்று வாராரு. அந்த போரில் வென்றதுக்கு வந்து அவருடைய உடற்பலம் மட்டும் காரணம் கிடையாது. அந்த அவரை வேண்டி விரும்புகிற அந்த மக்களின் மனநிலை, மக்களுடைய ஒருமித்த அந்த பிரார்த்தனை தான் முருகப்பெருமான் வெற்றி பெறுவதற்கு ஒரு முழு காரணமாக இருந்துச்சு. இப்போ கூட பாருங்கள், சில இடங்கள்ல வந்து சில இடங்கள்ல பல இடங்கள்ல கூட குடும்பத்தில் ஒருத்தர் வெற்றி பெறணும்னா அதுக்காண்டி கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை செய்வாங்க. கடுமையான விரதம் மேற்கொண்டு அவருடைய வெற்றிக்கு பாடுபடுவாங்க. அந்த விரதத்தை என்ன நோக்கமோ என்ன தெரியாது, அவர் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைவாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, குடும்பத்தில் அவங்க மேலே வச்ச பாசத்தினால அவங்க இருக்க விரதம் வந்து அவங்களுக்கு வந்து சகலமான விதமான வகையில் வெற்றியை தேடி தரும். இதுதான் முருகப்பெருமான் அன்றைய தினம் சொன்னது. முருகப்பெருமானுக்கு வெற்றி கொடுத்தது யாருன்னு பார்த்தா உங்களை மாதிரி நம்மளை மாதிரி பக்தர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து முருகப்பெருமானை வேண்டி முருகப்பெருமானுக்காக விரதம் இருந்து முருகப்பெருமான் போரில் வெல்வதற்கு காரணமாக இருந்தது. அதுதான் முருகப்பெருமான் என்ன சொல்றாருன்னா, உங்களால் நான் வென்றேன், உங்களால் தான் நான் வென்றேன், அதனால் இந்த நாட்களை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், என்னில் விரதம் இருக்கும் அனைவருக்குமே நான் அருள்பாலிப்பேன் என்று முருகப்பெருமான் கூறியிருந்தார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து முருகப்பெருமான் யாரை அழித்தார், யாரை ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறத பார்க்கணும். நம்ம நம்ம பேச்சுவாக்கில் வந்து சூரபத்மன் அழைச்சார், அரக்கனை அழைச்சாரு முருகப்பெருமான், அதனால் வந்து கந்தசஷ்டி கொண்டாட சொல்கிறோம். தப்பு. அவரை வந்து என்ன அழித்தாருங்கிறத நீங்கள் நல்லா நோட் பண்ணணும். முருகப்பெருமான் வந்து சூரபத்மனை வீழ்த்தும் போது சூரபத்மன் வந்து மாமரமாக இரண்டாக பிளந்து நின்றார். அந்த பிளந்து நிற்க போது முருகப்பெருமான வேண்டுதலை நிறைவேற்றும் வகையில் அவர்கள் கேட்ட வரத்தின் அடிப்படையில் மரத்தின் ஒரு பகுதி சேவலாகவும் மரத்தின் இன்னொரு பகுதி மயிலாகவும் மாறியது. அதை சேவலை தன் கொடியாகவும் மயிலை தன் வாகனமாகவும் ஏற்றுக்கொண்டார் முருகப்பெருமான். அதாவது தன்னை எதிர்த்து நின்ற உலகத்தை கொடுமைப்படுத்திய அரக்கனை நல்வழிப்படுத்தி அவனுடைய கர்ம வினையெல்லாம் போக்கி அவனை தன் கொடியில் சேவலாகவும் தன்னுடைய வாகனமாக மயிலாகவும் ஏற்றுக்கொண்டான் முருகப்பெருமான். இதிலிருந்து முருகப்பெருமான் சொல்ல வருவது என்னவென்றால், கந்த சஷ்டியில் விரதம் மேற்கொள்ளும் எல்லோருமே தன் மனதில் உள்ள கெட்ட எண்ணங்களை அழித்து நல்ல எண்ணங்கள் வளர்வதற்கு வழிவகை காண வேண்டும். அந்த நல்ல எண்ணத்திலே நல்ல எண்ணத்திலே உங்களுக்கு நான் அருள் பாலிப்பேன். அதேபோல் எதிரிகளை மன்னித்தருளுக. அந்த மன்னித்தருளி நீங்கள் நெஞ்சத்தோடு ஏற்றுக்கொண்டால் மட்டுமே உங்களுக்கு வாழ்வில் நிம்மதி கிடைக்கும் என்பதை வந்து முருகப்பெருமான் சொல்லாமல் சொல்லிய விதம்தான் அந்த கந்தசஷ்டியின் முக்கிய நாளாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த சஷ்டி விரதம் மேற்கொள்ளும் எல்லோருமே வந்து உங்கள் மனதை தூய்மையாக்கிக் கொள்ளுங்கள். மனதை தூய்மையாக்கி கொண்டால் மட்டும்தான் இந்த விரதத்துக்கு பலன் கிடைக்கும். பிறருக்கு கெடுதல் நினைக்கும் வகையில் நீங்கள் விரதம் மேற்கொண்டால் அது உங்களுக்கே திருப்பி சென்று அடையும் என்பதுதான் கர்மவினையின் நோக்கம். அந்த கர்மவினையில் இருந்து நீங்கள் தப்பிப்பதற்கு முருகப்பெருமானின் அருள் வேண்டுவதற்கு உங்களுக்கு வேண்டியவற்றை மட்டும் மரமாக முருகப்பெருமானை கேட்டு பெறுங்கள். பிறரை வீழ்த்த வேண்டும், பிறரை அழிக்க வேண்டும் நினைத்தால் நீங்கள் தான் அழிந்து போவீர்கள் என்பது முருகப்பெருமானின் தாரக மந்திரமாக தான் இந்த கந்தசஷ்டியின் விரதத்தை மேற்கொள்பவர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த விரதத்தை மேற்கொள்பவர்கள் நல்ல எண்ணத்தோடு நல் வினையோடு முனி முருகப்பெருமானை வேண்டினால் கண்டிப்பாக நீங்கள் நினைத்த நல்ல விஷயங்கள் நிறைவேறும். வினை விதைத்தால் வினை கிடைக்கும், திணை விதைத்தால் திணை கிடைக்கும் என்பது போல நல்ல எண்ணங்களுடன் வாழுங்கள் என்பதுதான் முருகப்பெருமானை தாரக மந்திரம். அதான் கந்தசஷ்டி விழாவும் சொல்லப்படுகிறது. தொடர்ந்து என்மன உலகத்துடன் இணைந்திருங்கள். எங்கள் இதயத்துடன் எப்போதும் கருத்துக்கள். நான் உங்கள் Tenkasikaran.